நுகேகொடை தேசிய போக்குவரத்து மருத்துவ நிறுவனத்திற்கு இன்று முற்பகல் போலீஸ் பாதுகாப்பு வழங்க வேண்டி ஏற்பட்டது. சாரதி அனுமதி பத்திரத்தை பெற்றுக்கொள்ளும் நோக்கில் பெரும் எண்ணிக்கையிலானோர் ஒரே நேரத்தில் மருத்துவ பரிசோதனைக்கு வருகை தந்ததே இதற்கான காரணமாகும். வரவு செலவு திட்ட யோசனையை நடைமுறைப்படுத்தும் நாள் அண்மித்துள்ளதால் அதிகளவிலானோர் சாரதி அனுமதி பத்திரத்தை பெற்றுக்கொள்ள முயற்சித்து வருகின்றனர்.
பொதுமக்களின் பாதுகாப்பு மற்றும் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் வாகன விபத்துக்களை குறைப்பதற்காக வீதி சட்டங்களை மீறும் சில சந்தர்ப்பங்களில் அறவிடப்படும் அபராதத்தை அதிகரிப்பதற்கு தற்போது உத்தேசிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய சாரதி அனுமதி பத்திரமின்றி வாகனங்களை செலுத்தும் குற்றத்திற்காக இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் அபராதம் அறவிடப்பட உள்ளது. இதனையடுத்து கடந்த சில தினங்களாக சாரதி அனுமதி பத்திரத்தை பெற்றுக் கொள்வதற்காக மருத்துவ பரிசோதனைக்காக அதிக எண்ணிக்கையிலானோர் நுகேகொடை தேசிய போக்குவரத்து மருத்துவ நிறுவனத்திற்கு வருகை தந்திருந்தனர்.
දඩ.
அபராதம் அதிகரிக்கப்பட்டுள்ளது. திடீரென மக்கள் குழப்பமடைந்தமையினால் இந்த கூட்டம் வந்துள்ளது.
මගේ.
சாரதி அனுமதி பத்திரத்தை புதுப்பிப்பதற்காக வருகை தந்துள்ளேன். நேற்றைய தினமும் வருகை தந்தேன். புத்தளம் பாலாவையில் உள்ள போக்குவரத்து அமைச்சின் தேசிய போக்குவரத்து வைத்திய நிறுவனத்திற்கு முன்பாகவும் இன்று காலை முதல் பெருந்திரளானவர்கள் மருத்துவ பரிசோதனை அறிக்கையை பெற்றுக் கொள்வதற்காக வருகை தந்திருந்தனர்.